பாஜகவுக்கும் இந்து மதத்திற்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ராகுல் காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக யூரோப் டூர் ஒன்று பிளான் பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெல்ஜியத்தில் பிரசில்ஸில் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷனில் பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பிரான்ஸில் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு மீட்டிங்கில் இன்டர்வியூவில் பத்திரிகையாளர்களுக்கும் சில அறிவார்ந்த பீப்புள்களுக்கும் வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாரு. அதில் அவர் பேசின விஷயங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து டைரக்டாக அட்டாக் பண்ணுற மாதிரியும் அவர்களுடைய உண்மை முகத்தை வந்து இன்னைக்கு அப்பட்டமாக தோலுரிச்சு காட்டுற மாதிரியுமான பதில்கள் அமைஞ்சிருந்துச்சு. அவருடைய பதில், ராகுல் காந்தி அவர் சொன்ன அந்த ஒவ்வொரு பதில்களும் இன்னைக்கு இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் பெரிய பேசுபொருளாக மாறிக்கிட்டு வருது அப்படின்னு தான் பார்க்கணும். காரணம் என்னென்னா, ராகுல் காந்தி அவர்களை எந்த அளவுக்கு ஒடுக்கணும், அவரை வந்து மலிவுபடுத்தணும், அவருடைய இமேஜை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களும் பாஜக காரர்களும் தொடர்ந்து செயல்பட்டாலும் ராகுல் காந்தி கொஞ்சம் கூட சோர்வடையாமல் தொடர்ந்து நான் இந்தியாவுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறேன், இந்திய மக்கள் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பாதுகாக்கிறதுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அந்த பல்வேறு கேள்விகளுடைய பின்னணியை தான் இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் சில கேள்வி கேட்குறாங்க. முதல் கேள்வி என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்தியாவினுடைய பெயரையே மாற்றுவதற்கு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு வராங்களே, அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ராகுல் காந்தி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர் ஒரே வார்த்தையாக, கான்ஸ்டிடியூஷன்லேயே India that is Bharat a union of states அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்தியா அப்படிங்கிற வார்த்தையும் இருக்குது, பாரத் அப்படிங்கிற வார்த்தையும் இருக்குது, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஏன் இந்தியாவை பாரத்னு மாற்றணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சூட்சகமான எண்ணங்கள் தான் பிரச்சனை. இப்போ இந்தியா கூட்டணி அப்படின்னு 28 கட்சிகள் சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டணி இந்தியா அப்படின்னு பேர் வச்ச உடனேயே அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சலசலப்பு அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் அவர்கள் இன்னைக்கு வந்து இந்தியாவை பாரத் அப்படின்னு மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இந்தியாவினுடைய ஆன்மாவை தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியும் RSS அமைப்பினரும் மோடி அவர்களும் அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. இந்த கேள்விக்கும் பதில் சொல்ற விதமா அதை அவர் தான் சொல்றாரு. இந்தியா அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு, இந்தியாவுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த பன்முகத்தன்மை கொண்ட இந்தியான்ற அமைப்பை RSS அமைப்போ பாஜகவினரோ விரும்ப மாட்டாங்க. அதனால தான் அதனுடைய ஆன்மாவை குலைக்கிற விதமாக தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா ஒரு பக்கம் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வேற லெவலில் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்காங்க, அதோட போட்டி போடுற அளவுக்கு இந்தியா இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனா வந்து இன்னைக்கு ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கட்டும், இல்லை வேல்யூ அடிஷன் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாத்தையுமே கம்பீட் பண்ணி வேற ஒரு வேகத்தில் சைனா முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்தியா வந்து சைனா பக்கத்திலே போக முடியாத அளவுக்கு ப்ரொடக்ஷன்லேயும் மேனுஃபேக்சரிங்லேயும் அவங்க வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நான் டெமோக்ராட்டிக் வேல பண்ணுறாங்க. பீப்புளை சப்ரஸ் பண்ணி ஒடுக்கி அடக்கி அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. மக்களை வந்து புழிஞ்சு எடுக்கிறாங்க. ஏன்னா உலக தரத்தில் இன்றைக்கி இந்தியாவில் மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன்லேருந்து கேமராலேருந்து சைக்கிள்லேருந்து எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு சைனீஸ் ப்ராடக்ட் இருக்கும். அந்த அளவுக்கு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நாடுகளில் சைனா ப்ராடக்ட் இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கள் வந்து ப்ரொடக்ஷன்லேயும் மேனுஃபேக்சர்லேயும் சிறந்து விளங்குறாங்க. அந்த இதில் வந்து நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மத ரீதியிலாதையும் சாதி ரீதியிலையும் சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் எதில் ஃபோக்கஸ் பண்ணணுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணலை. இந்தியா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்திய மக்கள் தொகையில் வந்து அதிகபட்சமாக இளைஞர்களை கொண்ட நாடு உலகத்திலேயே இந்தியா தான். ஆனால் அவர்களை எந்த விதத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது மிக முக்கியம் அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பல காலகட்டமாக பல மாதங்களாக பல வருடங்களாக வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. சைனா வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பல பகுதிகளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க அவர்களுடைய எதேச்சதிகாரத்தை பயன்படுத்தி. ஆனால் இந்திய பிரதமர் மோடி வாயவே திறக்கலை. இப்போ சமீபத்தில் லடாக்குக்கு ராகுல் காந்தி ஒரு பயணம் போயிட்டு வந்தார். அங்கே உள்ள மக்கள்களை சந்தித்து அப்போவே கூட ஒரு பேட்டி கொடுத்தாரு. இங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க, சைனீஸ் ஆர்மி உள்ளே வந்திருக்கு, நம்மளுடைய இடங்களை அவங்க பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த லோக்கல் மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் மோடி அவர்கள் இதுவரைக்கும் சைனாங்கிற வார்த்தையவே பயன்படுத்துறதுக்கு பயப்படுறாரு அப்படின்னு ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு. இன்னொரு கேள்வியாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இந்தியாவில் மைனாரிட்டிஸ்க்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, இந்தியா இப்போ இருக்கக்கூடிய இந்தியா நான் அப்படி இருக்கிறத விரும்பலை. இந்தியாவில் கிட்டத்தட்ட 200 மில்லியன் பீப்புள், கிட்டத்தட்ட 20 கோடி மக்களுக்கு மேலாக மைனாரிட்டி பீப்புள் இருக்கிறாங்க. கிறிஸ்டியன், முஸ்லிம், சீக், இன்னும் பல சின்ன சின்ன குழுக்கள் கொண்ட மக்கள் இருக்காங்க. மலைவாசி ட்ரைபல் பீப்புள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெண்கள். ஸோ இந்த RSS பாஜக அவர்களுடைய சித்தாந்தங்களே என்னென்னா, ஒடுக்கப்பட்டவர்களை ஒடுக்கணும், அதாவது சிறுபான்மையினரை ஒதுக்கணும், மலைவாழ் மக்களை ஒதுக்கணும், பழங்குடியினவர்களை ஒடுக்கணும், பெண்களை ஒடுக்கணும். இதுதான் அவங்க ரத்தத்தில் ஊறினது, இதுதான் அவங்க மண்டையில் இருக்கக்கூடிய முழு சித்தாந்தமுமே. அப்படி இருக்கிறது வந்து அப்படி இருக்குதுன்னா நம்ம வெட்கப்படணும். இந்தியா போன்ற ஒரு மதச்சார்பற்ற நாடு, ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில் வந்து சிறுபான்மையினர் வந்து ஒடுக்குறாங்க, அவர்கள் வந்து அசௌகரியமாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த நிலைமைக்கு கொண்டு போனதுக்கே நம்ம வெட்கப்படணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட 20 கோடி மக்கள் வந்து இந்தியாவில் நாங்கள் வாழ்கிறதுக்கே பயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியே வந்து நம்ம வந்து வெட்கப்பட வேண்டிய செய்தி அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு கேள்விகள். இந்தியாவினுடைய இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வேலையின்மைக்கு மோடி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஊழல் நிறைந்த அரசாக வந்து இன்னைக்கு மோடி அவர்களுடைய அரசாங்கம் இருக்குது. அதை இது பண்ணுறதுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தொடர்ந்து இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில பணக்காரர்கள் மையப்படுத்தியே இருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் இந்திய நாட்டுக்கு. அப்படி இருக்கக்கூடாது. கிரானிக் கேபிட்டலிசம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆபத்தானதாக இருக்கும் இந்தியாவுக்கு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற முறைக்கும் ஜனநாயகத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு. இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடே வந்து எதை பேஸ் பண்ணி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, India that is Bharat, a union of states, union அதாவது மாநிலங்களினுடைய ஒன்றிணைவு தான் இந்தியா அப்படிங்கிற இதுக்கே வந்து அதுதான் இந்தியாவுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லப்படுது. அதன் மீதே ஒரு தாக்குதலை வந்து இன்னைக்கு மோடி அவர்களுடைய அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து மோடி அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஆர்எஸ்எஸ் அமைப்பாக இருக்கட்டும், இல்லை பாஜகவாக இருக்கட்டும், ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறத ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து ஒரு சான்றா அமைகிறதுக்கு தான், ஒரு சில எடுத்துக்காட்டாக சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அப்புறம் வந்து இந்தியாவுடைய பெயரை மாற்றுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பல்வேறு சட்டங்களுக்கு வந்து பெயர்களை மாற்றுறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவருடைய செயல் திட்டங்கள் ஒன்றாக தான் இருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவருடைய பேச்சுக்கு வழக்கம் போல பாரதிய ஜனதா கட்சி வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு சில காமெடிகளை பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரவிசங்கர் பிரசாத் அவராக இருக்கட்டும், அப்புறம் கிரண் ரிஜிஜு அவராக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி சார்பிலிருந்து ராகுல் காந்தி அவருடைய பேச்சுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக ராகுல் காந்தி வந்து தொடர்ந்து வந்து வெளிநாடுகளுக்கு போய் இந்தியாவினுடைய பெயரை அவமதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி எந்த ஒரு இடத்துலையுமே இந்தியாவுக்கோ இல்லை இந்தியாவின் பெயருக்கோ களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் எந்த இடத்துலையும் பேசலை. அவர் தொடர்ந்து அவர் பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்திய நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் அமைப்பையும் சார்ந்தவர்களிலிருந்து தான் வருது. இந்தியா அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வந்து பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம், ஆனால் அந்த கட்டமைப்பை சிதைக்கிறதுக்கு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் முயல்கிறது அப்படின்னு தான் பேசுகிறாரே தவிர இந்தியாவை எந்த ஒரு இடத்துலையும் ராகுல் காந்தி வந்து விட்டு கொடுத்து பேசின மாதிரி அவருடைய பேச்சுடைய செயல்பாடுகளில் வழக்கம் போல் பிஜேபி ராகுல் காந்தி அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் வந்து இருக்கிற உண்மையை வந்து திரிச்சு பேசுகிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாதி அடிப்படையில், மத அடிப்படையில், இன அடிப்படையில் இந்தியாவில் பாகுபாடுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம் அப்படின்னு ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கணும். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் வந்து வெறுப்புணர்ச்சி இப்போ வந்து அதிகமாகியிருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான், மோடி அவர்கள் தான், RSS அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு வராரு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவருடைய இன்டர்வியூஸ், அவருடைய யூடியூப் பக்கமாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற தளங்களாக இருக்கட்டும், எல்லா தளங்கள்லையும் அவருடைய ஸ்பீச்சஸுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படிங்கிறது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்லேயே தெரியுது நமக்கு. எந்த அளவுக்கு இந்தியா வந்து இன்னைக்கு வந்து ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷனில் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி வந்து தங்களுடைய தோல்விகளை மறைக்கிறதுக்கு திரும்ப திரும்ப டைவர்ஷன் டாக்டிக்ஸ் அப்படின்ற முறையில் ஈடுபட்டு எப்படி தவறு மேலே தவறு செய்கிறாங்க, இன்னும் இந்தியாவை வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு நேராக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது பொதுமக்கள் அந்த கமெண்ட்ஸில் போடுற கமெண்ட்ஸை வச்சே பார்க்க முடியுது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதுவரைக்கும் அவர் கொடுத்த எல்லா இன்டர்வியூலையும் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெலிப்ராம்ப்டரோ இல்லை டிரான்ஸ்லேஷன் உதவியோடைய எதையுமே பண்ணலை. எல்லாமே சொந்தமாக பேசுகிறாரு. அது இந்திய பொருளாதாரத்தை பற்றியும் பேசுகிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமைகளை பற்றியும் மனித உரிமைகள் பற்றியும் பேசுகிறாரு, அரசியலை பற்றியும் பேசுகிறாரு, எல்லாத்தையும் பேசுகிறாரு. ஆனால் மோடி அவர்களால் இப்படி பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் பொதுமக்களே இன்னைக்கு ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இந்தியாவுக்காக குரல் கொடுத்து பேசுகிறார். ஆனால் பாஜகவோ RSS அமைப்போ அவர்கள் ஒரு சித்தாந்தத்தை வச்சு அவர்கள் என்றென்றைக்கும் அதிகாரத்தில் இருக்கணும், மற்ற மக்களை ஆண்டு ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது செயல்படாது அப்படிங்கிறத இன்னைக்கு பொதுமக்களே 2024 தேர்தலில் ஒரு பதிலாக கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி.